ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, ஸோ வெற்றிகரமாக PG TRB exam வந்து முடிச்சிட்ருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்து வந்து என்ன பண்ணலாம், எப்படி போகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து யோசனையில் இருப்பீங்க. ஸோ PG TRB exam வந்து என்ன ஆயிடுச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல PG TRB exam எழுதிருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்து பிஎட் முடிச்சவங்களா தான் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ எம்எஸ்சி பிஎட் முடிச்சவங்களா தான் இருப்பீங்க. அதனால் உங்களால் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் எழுத முடியும். கரெக்டுங்களா? ஆல்ரெடி பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் அதை எழுத போகிறதில்ல, டெட் எக்ஸாம் எழுத முடியும். அப்புறம் யூஜிடிஆர்பியும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஇஓ இந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் எலிஜிபிள் தான். கண்டிப்பாக நீங்கள் யூஜி முடிச்சுட்டு தான் அப்புறம் பிஜி முடிச்சுட்டு அப்புறம் பிஎட் முடிச்சுட்டு பிஜி முடிச்சிருப்பீங்க, இல்லை பிஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எலிஜிபிளாக தான் வந்து இருப்பீங்க. அதே போல் டிஇஓ, ஓகேங்களா, குரூப் 1ல் டிஇஓ ஒரு எக்ஸாம் வைப்பாங்க இல்லையா, அந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் எலிஜிபிளாக தான் இருப்பீங்க. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்லாம் யோசிக்கவே தேவையில்ல. அடுத்து டெட்டு பாஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டெட்டு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான நோக்கத்தை போய் போங்க, அப்படியே உட்காந்துருங்க. ஓகேங்களா? ஸோ எனக்கு ஒரு போருக்கு போயிட்டு வந்திருக்கோம், நம்ம போர் முடிஞ்சிருச்சு, திருப்பி நம்ம என்ன பண்ணணும், ஆயுதத்தை ஷார்ப்பாக்கிக்கணும், மறுபடியும் அடுத்த போருக்கு ரெடி ஆகிடணும். ஓகேங்களா? அதனால் உட்காந்தோமா அடுத்த போருக்கு ரெடி ஆகிட வேண்டியது தான். டெட் எக்ஸாம் கிளியர் பண்ணாமல் இருந்தால் டெட் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதை நோக்கி போங்க. அடுத்து உடனே யூஜிடிஆர்பி வந்தால் யூஜிடிஆர்பி அடித்தோம் அப்படின்னா அழகாக போய் ஜாப்பில் செட்டில் ஆகிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்றத பற்றி போட்டு அதிகமாக குழப்பிட்டு இருக்காதீங்க. அடுத்து பிஓ எக்ஸாம், பிஓ கால்ஃபர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா DO, group 1ல் DO இருக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் நம்மளுக்கு பிஎட் முடிச்சவங்களுக்கு இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்கிட்டே இருக்கலாம், படிச்சுட்டே இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இப்போ இதுக்காக வந்து தயங்கவும் தேவையில்ல. ஸோ டெட்டுக்கு வந்து நீங்கள் யாருன்னா படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படியே டெட்டுக்கு நீங்கள் வந்து அடுத்த நாள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கணும். இல்லை மறுபடியும் டெஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வேகமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. டெட்டில் வந்து நமக்கு 82 மார்க்ஸ் தான் தேவை. ஸோ அதனால் 82 மார்க்ஸ் எடுத்தால் போதுன்ற சூழ்நிலை வந்து நீங்கள் ஸோ உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணலாம், யூஜிடிஆர்பி உட்காந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் தயங்கலாமா போனாமா வேணாமான்னு யோசிக்கிறத நிறுத்துங்க. ஓகேங்களா? அடுத்த கட்டம் முக்கியமாக வந்து நான் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது என்னென்னா, தயவுசெய்து வந்து பின்வாங்கிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ சூழ்நிலைகள் சரியில்லை, கொஸ்டின் பார்த்தோம், கொஸ்டின் ரொம்ப கடுமையாக இருக்க போல இருந்தது, நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது, மண்டை சூடாகுது, இதெல்லாம் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது போல் அப்படின்ற மாதிரி யோசிச்சு என்ன பண்ணாதீங்க, பின்வாங்கிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இருக்கும், ஆரம்பங்கள் அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து முடியும். நீங்கள் வந்து பின்வாங்காமல் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கினே இருந்தீங்கனாலே அது கண்டிப்பாக வந்து சக்ஸஸில் தான் முடியும். அதனால் அந்த தொடர்ச்சி கண்டினியூட்டியை வந்து ஃபாலோ பண்ண பாருங்கள். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் அந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை தொடர்ச்சியாக வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு மைண்ட் செட்டு நீங்கள் வந்துட்டு இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம 48 டேஸ் ஃபாலோ பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த விஷயங்கள் வந்து பார்த்தா நம்மளுக்கு ஹேபிட்டாக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு மோடில் வந்துட்டு இருப்பீங்க. அந்த 2-3 மாசமா வந்து விடியற்காலையில இருந்து படிக்கிறது, நைட்ல இருந்து படிக்கிறது, எப்பவுமே எக்ஸாம் பற்றி யோசிக்கிறது, புக்கை பற்றி யோசிக்கிறது, இந்த மாதிரி ஒரு மோட்டில் வந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் அந்த மோடை என்ன பண்ணாதீங்க, விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்கன்னா திருப்பி அந்த மோடு வர வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஓகேங்களா? அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அந்த மோடு அப்படியே என்ன பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. திருப்பி இது அடுத்த எக்ஸாம் இதுதான்ப்பா, இதை நோக்கி போகிறோம்பா, நான் ஆல்ரெடி டெட்டு கிளியர்ப்பா, நான் யூஜிடிஆர்பிக்கு எப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன்பா, அடுத்து இல்லைன்னா பிஓ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன்பா, DO exam prepare பண்ணுறேன்பா அப்படின்றது என்ன பண்ணுங்க, யோசிச்சு நீங்கள் பாட்டு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவுசெய்து எந்த இடத்துலையும் ஸ்லோ டவுன் ஆகாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்லோ டவுன் ஆகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சிங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால ஸோ அப்படி எப்படி படிச்சுட்டு இருந்தீங்களோ அதே ஸ்பீடோட, அதே வெறியோட, அதே கான்ஃபிடன்ஸோட, அதே மனநிலையோட திருப்பி படிக்க பாருங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். ஓகேங்களா? நம்மளுக்கு தேவை வெற்றி மட்டும்தான். அதை நோக்கி நம்ம போயிட்டே இருப்போம், நம்ம எஃபர்ட் போட்டுகிட்டே இருப்போம். இந்த அட்மாஸ்பியர், கடவுள், இயற்கை இதுவே நம்மளுக்கான வெற்றியை நம்ம கிட்ட இருந்து வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் உழைப்பை போகிறதுக்கு ரெடியாக இருங்க. அடுத்த எக்ஸாம் வந்துச்சா உடனே அடுத்த வேலைக்கு வந்து போயிட்டே இருப்போம். அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதை நோக்கி போங்க. எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. ஸோ எந்த வகையிலும் வந்து டிஸ்கரேஜ் ஆகிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக வந்து உங்களால் படிக்க முடியும். ஸோ டெட் எக்ஸாமுக்கு நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கான ஷெட்யூலும் கொடுத்துட்டோம். டெட்டுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை பிஓ எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா பிஓ எக்ஸாம் விருப்பப்பட்டு படிக்கிறீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். டெட்டு முடிச்சுட்டு அடுத்து நம்ம பிஓ எக்ஸாமுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் அப்படியே கண்டினியூட்டியை வந்து எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க, படிச்சுட்டே இருக்கும். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம்.